கரங்களை தட்டி கர்த்தரை துதிக்கணும், துதிங்க. ஆண்டவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனையோ பிரயாணங்கள்ல கர்த்தர் நம்மை பாதுகாத்தாரே. ஆமென். எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ ஆபத்துகள்ல கூட்டம் கூட்டமா ஜனங்கள் மரித்து போகிற செய்தியை நாம கேள்விப்பட்டுக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் கிருபையாக ஆண்டவர் தம்முடைய தூதர்களை கொண்டு நம்மை பாதுகாத்திருக்கிறார்.
துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு. ஸ்தோத்திர பலி, ஸ்தோத்திர பலி அப்பாவுக்கு.
ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆமென்.
துதியும் கனமும் மகிமையும் என் அப்பாவுக்கு.
ஹல்லேலூயா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். உணவு தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடை தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இருப்பிடம் தந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா.
சாயர் மிஷனரிக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஜான் தாமஸ் மிஷனரிக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். எங்களுடைய அசரியா பிஷப்பை எழுப்பினீரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல துதிங்க ஆண்டவருக்கு நன்றி. நல்ல நல்ல ஊழியர்களை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய திருமண்டலத்தில் நல்ல குருமாரை தந்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சபையின் சாட்சியை கெடுக்க நினைக்கிற பிசாசின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம். ஜெபிங்க, ஜெபிங்க, விடாதங்க, விடாதங்க. என்ன சத்தமா? இவனை ஜெயிக்க விடக்கூடாது. பிசாசின் கிரியைகள் முடக்கப்படுவதாக. எங்கள் திருச்சபைக்கு விரோதமாய் எழும்புகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் முடக்கப்பட்டு போவதாக. இயேசுவின் ரத்தத்தை நாங்கள் தெளிக்கிறோம். சபையின் சாட்சியை கெடுக்கிற ஆவிகள், எங்கள் சபை மக்களை பணாசை கொள்ள முடக்குகிற பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக. உன்னை எதிர்க்கிறோம் பொல்லாத ஆவியே, உன்னை துரத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில். எங்கள் சபைக்கு மீது உனக்கு அதிகாரம் இல்லை. எங்கள் சபை இயேசுவுக்கு சொந்தம். எங்கள் சபையை இயேசுவின் ரத்தத்துக்குள் நாங்கள் ஒப்புக்கொடுக்கிறோம். இந்த நாள் முதல் எங்கள் சபைக்குள்ளே மாற்றம் வரட்டும், வரட்டும், வரட்டும். ஹல்லேலூயாவுக்கு நன்றி. கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். கரம் தட்டி ஆர்ப்பரித்து துதிங்க, நல்லா துதிங்க, வாய் திறந்து. ஹல்லேலூயாவுக்கு நன்றி. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். உன்னுடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டது.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
போச்சு போச்சு போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. இனிமேல் லஞ்சம் வாங்க நினைக்கிறவன், ஊழல் பண்ண நினைக்கிறவன், ஆஹ் தான் வீட்டுக்கு மட்டும்தான் வேலை வேணும்னு நினைக்கிறவன், அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் பொது சொத்தை, அதாவது சிஎஸ்ஐ சொத்தை வந்து தான் சொத்து மாதிரி நினைக்கிறவன், எல்லாருடைய வேலையும் முடிஞ்சு போச்சு. இனிமே இந்த வேலையும் கிடையாதுங்க. போச்சு போச்சு போச்சு, அவ்வளவுதான். ஏதாவது தனக்கு செய்யணும்னு நினைச்சான்னா இனிமே அது நடக்கவே நடக்காதுங்க. ஆமாங்க, எல்லாம் நேத்தோட முடிஞ்சு போச்சுங்க. என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியலையா? அதாவது ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க ஒரு ஆளு ஒரு மைக்ல இருபத்தோராயிரம் மனங்களை வென்னுட்டாருங்க. அந்த மனங்கள்ல, அதாவது மனம்னா என்னது, மனசுக்குள்ள உண்மை என்ன அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டாரு, எடுத்து சொல்லிட்டாரு. இனிமே வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத்து டயசிஸ்ல இருந்து எல்லா திருமண்டலங்கள்லயும் சினாடு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சில்லறத்தனம் பண்ற பசங்களோட வேலை எடுபடவே படாதுங்க. சொல்றது உங்களுக்கு புரியலையாங்க? இந்த நேத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளாளன்விளை வெள்ளாளன்விளை இருக்குல்ல, பிஷப் அசரியா பிறந்த மண்ணு, அந்த ஊர்ல அந்த தூய திருத்துவாலயத்துல நம்ம மோகன் சி லாசரசனை கலந்துக்கிட்டாங்கல்ல ஒரு மீட்டிங். ஐயோ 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 ஐயோ, அப்படி ஒரு அற்புதமான மீட்டிங்குங்க. மக்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் திரண்டு வந்துட்டாங்க. வந்து பாத்தீங்கன்னா ஜெபிச்சாங்கன்னா அப்படி ஒரு ஜெபம், வானம் திறக்கப்பட்டு ஆண்டவரே இறங்கிட்டாரோ அப்படிங்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா அபிஷேகத்துல நிறைஞ்சு ஜெபிச்சு தள்ளிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மோகன் இருக்கார்ல, ஆண்டவர் அண்ணனை ஆசீர்வதிச்சிருக்கனால இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் நல்ல ஒரு நிர்வாகம் வரணுங்கிறதுக்காக இப்போ இப்போ இந்த திருப்ப கொஞ்ச நாளா என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் இறங்கி ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து என்ன பண்ணாங்க தெரியுமா, இந்த வெள்ளாளன்விளையில நடந்துட்ட கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் நேரடியா வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் சொச்சம் இருபத்தோராயிரம் சொச்சம் மக்கள் வந்து லைவ் லைவ்ல அதை பார்த்திருக்காங்க. அது திருத்துவாலயத்துல லைவ் போட்டதுல அநேகமா இதுதான் ஹையஸ்ட் வியூஸா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி மக்கள் பார்த்திருக்காங்க. எல்லாம் வீட்டுல இருந்து ஐயர்வாளு, டிசி மெம்பர்ஸ், வரக்கூடாதுன்னு நினைச்சவங்க, வர முடியாதவங்க எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபத்தோராயிரத்துக்கு மேல மக்கள் பார்த்து என்ன பண்ணிட்டாங்க, தெளிவாயிட்டாங்க. அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே ஜெபம் மட்டும் பண்ணிட்டு போற ஆள் இல்லை அப்படிங்கிறத நேரத்தை நிரூபிச்சுட்டாங்க. அதாவது ஆஹ் திருமண்டலம்னா என்ன, அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயர்கள்னா யாரு, அவங்களுடைய டியூட்டி என்ன, அது போல பாத்தீங்கன்னா டிசி மெம்பர்ஸ்னா யாரு, அவங்களோட டியூட்டி என்ன, அது போல பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் எய்ட் கமிட்டி மெம்பர்ஸ்னா யாரு, அவங்க டியூட்டி என்ன, அது போல பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடமை என்ன, அது ஓட்டு போடுறவங்களுடைய கடமை என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சும்மா விலாவரியா புட்டு புட்டு வச்சுட்டா போனாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த திருமண்டலங்கள் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, இந்த மக்களுடைய வேலை என்ன, அதாவது எப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகத்திலிருந்து அரசியல் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் என்ன பண்றாங்களா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பந்தி விசாரிப்புக்காரங்களா தாங்க ஆரம்பிக்கிறாங்களாங்க. அதாவது வந்தவங்களுக்கு நல்லா சாப்பிட்டீங்களா, நல்லா வந்து என்ன பண்ணுங்க தண்ணி கிண்ணி குடிச்சிங்களா, நல்லா பசியாறிட்டீங்களா, இப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறதுக்கு ஒரு ஏழு பேரை வச்சாங்களாம். சோ அது போன்ற அந்த கண்காணியார்கள் போன்ற பிள்ளைகளை தான் என்ன பண்ணும் இந்த திருமண்டலத்துல ஆன்மீகம் ஒரு பக்கம் போனாலும் இங்க இருக்கிற ஸ்கூல்ஸு, இங்க இருக்கிற காலேஜஸ், இங்க இருக்கிற மற்ற நிதி சார்ந்த நிர்வாகங்களை கவனிக்கிறதுக்கு தான் என்ன பண்ணாங்களா, இவங்களை என்ன பண்ணாங்களா, அவர்கள் எப்படி இருக்காங்களா, அபிஷேகம் பெற்றவர்களா, ஆண்டவருடைய பிள்ளைகளா, அதாவது தீர்க்க தரிசனம் சொல்ற அளவுக்கு என்ன பண்ணுவோம் அவங்க இருக்கணுமாங்க. இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா விழா வரியா நம்ம அழகா எடுத்து வச்சுட்டாப்ல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம இருக்காங்க லைவ்ல இருபத்தோராயிரம் பேருக்கு மேல நேரடியா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் மேல கேட்டு தெளிவாயிட்டாங்க. எனவே இனிமே வர்ற காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சும்மா வந்துட்டு காசு கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு போற மாதிரி, ஓட்டை வாங்கிட்டு அப்படிங்கிறதுக்காக பதவியில வந்து உட்காந்துட்டு இஷ்டத்துக்கு என்ன பண்ண முடியாது, ஆட்டம் போட முடியாது அப்படிங்கிறது நேற்று நிரூபணம் ஆயிட்டு. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க. இந்த திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னோர்கள், ஆஹ் குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வந்த மிஷினரிமார்கள் தியாகத்தால உருவாக்குனதுன்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லி ஜெபிச்சாங்க பாருங்க. உண்மையிலங்க ஏங்க அண்ணன் அழுது ஜெபம்ன்றாங்க. நான்லாம் உண்மையிலே இதை நினைச்சு கூட பாக்கலங்க. நமக்கு கூட அந்த எண்ணம் வரலங்க. இவ்வளவு என்ன மட்டும் நல்லா இருக்கிறோங்க. ஒரு ஆதிவாசிகளாக இருக்க வேண்டிய நம்ம, ஒரு அரை நிர்வாணியாக இருக்க வேண்டிய நம்ம அன்னைக்கு அட்டகாசமா இருக்குங்க. நல்லா என்ன பண்ணோம், நல்லா ட்ரெஸ் பண்றோம், நல்லா என்ன பண்றோம், இங்கிலீஷ் பேசுறோம், நல்லா என்ன பண்றோம், ஒரு நாகரிக மனிதர்களா இருக்கும். இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா மிஷினரிகள் கடல் கடந்து வந்து இங்க வந்து கர்த்தரை பற்றி அறிவித்தனாலங்க. அதை எல்லாத்தையும் மறந்துட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா அண்ணன் அதெல்லாம் சொல்லும் போது உண்மையில பாத்தீங்கன்னா கண்கள் கலங்கிட்டுங்க. அண்ணனும் அழுது ஜோம்னாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு மனுஷன் நமக்கு கிடைக்க மாட்டாங்க. உண்மையிலே பாத்தீங்கன்னா அண்ணன் மோகன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அளவுக்கு கரிசனையோடு பாரம் எடுத்து ஜெபித்து மக்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்க எடுத்த பிரயாசம் சூப்பருங்க. அருமையான ஒரு பிரயாசம். மக்களும் பாத்தீங்கன்னா நல்ல மொழிப்பா விழிப்பா கேட்டிருக்காங்க. வருங்காலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக புதியவர்கள், குறிப்பாக இளைஞர்கள், பெண்கள் இந்த ஆலயத்துல இருக்கிற எல்லா பொறுப்புகளுக்கும், திருமண்டலத்தில் உள்ள எல்லா பொறுப்புகளுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து இதை ஒரு ஊழியமாக எடுத்து செய்வார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை விதையை அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நேற்று வெள்ளாளன் விலையில விதைத்திருக்காங்க. நிச்சயமாக இந்த விதை வளர்ந்து முளைத்து ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த எஸ்ரா நெகேமியா இயக்கத்தின் பொறுப்பாளர் அண்ணன் பொன்பாண்டி அவர்களுக்கும், அதுபோல தான் அந்த டீம் அனைவருக்கும், அதுபோல அந்த இடத்துல இடம் கொடுத்த ஆயர், அதுபோல உபதேசியார், அதுபோல பார்த்தா அந்த கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா மீண்டுமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுதாங்க வேணும், இதுதாங்க வேணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு பதவி அல்ல, ஒரு பொறுப்பு அல்ல, இது ஊழியம் என்பதை மீண்டுமாக உற்சாகமாக உண்மையை அனைவருக்கும் எடுத்துக்கூறிய மோகன் சிலாசன் அவர்களுக்கும் மீண்டுமாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல பாத்தீங்கன்னா முடிஞ்ச உடனே நம்ம அண்ணன் அப்படியே நம்ம இல்ல கிளம்பி போயிடலாம். அண்ணன் பாத்தீங்கன்னா பயங்கர பிஸி, சென்னைக்கு போறதா இருந்துச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா ஜோம் பண்ணிட்டு நல்லா ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வெள்ளாளன் மலை மண்ணில் உட்கார்ந்து அமர்ந்து சாப்பிட்டுட்டு எல்லார்ட்டையும் நல்லா பேசி அங்க இருக்கிற யூத் பாய்ஸையும் நல்லா என்ன பண்ணாங்க, என்கரேஜ் பண்ணி அந்த பசங்களை ஊழியத்திலையும் இது போன்ற அரசியல் நடவடிக்கைகள் ஈடுபட்டு சொல்லிட்டு போனாங்க. அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சு நேற்று வந்து உண்மையிலே பாத்தீங்கன்னா பேராயர் அசரியா பிறந்த மண் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே பெருமைப்பட்டது. அண்ணனுடைய செயல்கள்னால வந்து பாத்தீங்கன்னா அனைவரும் மகிழ்ச்சியில் என்ன பண்ணுவாங்க, திளைத்தோம். ஸோ இது போல ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த கர்த்தருக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மீண்டுமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி முக்கியமான இந்த கவுன்சில் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அந்த கவுன்சில் எலெக்ஷன் என்ன பண்ணும், சிறப்பாக நடந்து முடியும். ஏற்கனவே வந்து நம்ம சொன்னது போல பார்த்தீங்கன்னா ஒரு டீம் தான். அதாவது ஏற்கனவே இந்த திருமண்டலத்தை சீரழிக்க நினைத்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எங்க இருந்தா என்ன பண்ணுவோம், ஒத்தாசை வருமானு பாக்குறாங்க, சினாடு போடுறாங்க, நடக்கல. நம்ம வராத பிரசாத் வருவாருன்னு பாக்குறாங்க, அவரும் வரல. சரி எல் ஏதா ஒண்ணுமே பண்ண முடியல, கோர்ட்டுக்காவது போகணும்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஸ்டே வாங்கிலான்னு போறாங்க. அங்கேயே என்ன பண்றாங்க, மண்டியில நறுக்குன்னு கொட்டி அனுப்பிட்டாங்க. ஸோ நேற்று ஏதோ என்ன பண்ணிருக்காங்க, கோர்ட்ல அப்பீல் பண்ணி இன்னைக்கு அது வந்திருக்குது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பதிமூணாம் தேதி ஒன்றும் ஸ்டே எல்லாம் கொடுக்க முடியாது சொல்லி என்ன பண்ணிட்டாங்களாம், போட்டு விரட்டி அனுப்பிட்டாங்க. ஸோ அதனால எந்த விதமான தடையும் இல்லாமல் நாளை தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிமூணாம் தேதி தேர்தல் நடக்கப்படுகிறது. இந்த தேர்தலும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சொல்லுவாங்க, அதாவது யானை வரும் பின்னே மனை ஓசை வரும் முன்னே அப்படிங்கிற மாதிரி வெற்றி வரும் பின்னே மக்கள் மாற்றம் வரும் ஆஹ் முன்னே அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர் அங்க கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணவங்களா என்ன பண்ணிட்டாங்களா, இங்க தற்பொழுது ஆஹ் வெற்றி பெறுகின்ற ஆஹ் முனைப்பில் இருக்கின்ற திரு எஸ் டி கே ராஜன் அண்ணனுடைய டீமுக்கு வந்துட்டுதான் கேள்விப்படுறோம். இதுல ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன போல பாத்தீங்கன்னா நீங்க வீணா பணத்தை செலவு பண்ணி தோல்வி அடைந்து அது ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்த விட விட திருமண்டலத்தை வந்து யார் நிர்வாகம் பண்ணுவாங்களோ அவங்களுடைய இசைந்து செல்வதுதான் புத்திசாலித்தனம். எனவே நாளை தினம் நடக்கின்ற தேர்தலையும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலத்தை நன்றாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்ற திருமண்டல மீட்பு இயக்கமும் எஸ் டி ராஜன் அணியினரும் நிச்சயமாக வெற்றி பெற்று ஆஹ் வருகிற முப்பது முப்பத்தி ஒண்ணாம் தேதி அந்த இதுக்காகவும் நல்லா என்ன பண்ணாங்க, அன்னைக்கு ஜோம்னாங்க. அந்த முப்பது முப்பத்தி ஒண்ணாம் தேதி தேர்தலுக்கும் கண்டிப்பா ஜோம்னாங்க. ஒரு நல்ல நிர்வாகம் வரணும், ஒரு நல்ல லே செக்ரட்டரி, ஒரு நல்ல வைஸ் சேர்மேன், ஒரு கிளரிக்கல் செக்ரட்டரி, ஒரு ட்ரெஷர் வரும்னு சொல்லி ஜோம் இருக்காங்க. நிச்சயமாக ஒரு நல்ல தெய்வ மனிதன் ஊக்கத்தோடு உற்சாகத்தோடு மக்களோடு இணைந்து ஜெபித்த இந்த ஜெபம் நிச்சயமாக கர்த்தரின் சந்நிதியில் சென்று சேர்ந்திருக்கிறது. அதற்கான பலனை நிச்சயமாக இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலம் நிச்சயமாக அனுபவித்தே தீரும். அந்த காலங்கள் நமது கண்களுக்கு முன்பாக கர்த்தர் கொண்டு வந்து தீர்வார். எனவே ஜெபித்த இதற்காக பிரயாசப்பட்ட அனைவருக்கும் மீண்டுமாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம்.
அவர்களை நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க ஆண்டவரே. ஒரு மனதோடு அவர்கள் செயல்பட கிருபை தாங்க. அது நிமித்தம் இவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதியும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களை கொண்டு நீர் செய்ய போகிற மகிமையான ஊழியத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.